இந்த மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களை அடிக்கிறானுங்க பாருக்க மாட்டீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் எல்லாரையும் சொல்ல, குடிகாரங்க எல்லாருமே வந்து கெட்டவங்க கிடையாது. ஒரு சில பேர் குடிக்கிறவங்க இருக்காங்க, சைலண்ட்டாக தூங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, பொண்டாட்டி புள்ளைய அடித்து கொடுமை பண்ணுறது எதுக்குங்க? உங்களுக்கு எதுக்குங்க கல்யாணம்? நான் கேட்குறேன், உனக்கு எதுக்கு புள்ள குட்டி? ஆ, உனக்கு எதுக்கு புள்ள குட்டி? எதுக்கு கல்யாணம் பண்ணுற? எதுக்கு மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்து இப்படி இப்படி பொண்டாட்டி பிள்ளைங்களை அடித்து கொடுமை பண்ணுறேன்னு நான் கேட்குறேன். உனக்கு வேணும்னா தனியாக போய் குடிச்சிக்கோ, அவங்களாவது பிழைக்கட்டும். நீயும் பிழைக்காம அவங்களும் பிழைக்க விடாமல் அவங்களும் கொடுமை பண்ணிட்டு என்னடா வாரி கொட்டின்னு போகிற? டேய், நீங்களாம் கடைசி காலத்தில் திருந்திட்டாதடா, திருந்தாத. நீ சாவர வரைக்கும் இப்படியே இருந்துட்டு செத்துரு. அதை விட்டு நீ கடைசி காலத்து திருந்ததுக்கு வந்து நான் வந்து பீ மூத்திரத்தை ஆள்றதுக்கு நாங்கள் கிடையாது, புரியுதா? இது வந்து ஒரு சில ஆண்களுக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். இந்த அடித்து கொடுமை பண்ணுறானுங்க பாரு, அவனுங்களுக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். இதே திருந்தனா இப்போவே திருந்துங்கடா. கடைசி காலத்தில் நீ யோசிக்கிறதுனால ஒரு பலனும் கிடையாதுடா. வலியை என்றைக்குமே மாற்ற முடியாது, புரியுதா? தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். கஷ்டப்பட்டு.